Vannangal Kattuthu நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி. Vannangal Kattuthu நமது கொடி, வானத்தை முட்டுது நமது கொடி. எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. எண்ணங்கள் ஊட்டுது நமது கொடி, என்னென்ன காட்டுது நமது கொடி. தீரத்தை காட்டுது காவி நிறம், தியாகத்தை காட்டுது காவி நிறம். தீரத்தை காட்டுது காவி நிறம், தியாகத்தை காட்டுது காவி நிறம். வீரத்தை காட்டுது காவி நிறம், வெற்றியை காட்டுது காவி நிறம். ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம். ஒளியினை காட்டுது வெள்ளை நிறம், உண்மையை காட்டுது வெள்ளை நிறம். தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பினை காட்டுது வெள்ளை நிறம். தெளிவினை காட்டுது வெள்ளை நிறம், சிறப்பினை காட்டுது வெள்ளை நிறம். வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம். வளமையை காட்டுது பச்சை நிறம், வறுமையை ஓட்டுது பச்சை நிறம். குளுமையை காட்டுது பச்சை நிறம், குறையெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம். குளுமையை காட்டுது பச்சை நிறம், குறையெல்லாம் ஓட்டுது பச்சை நிறம். சத்தியம் காத்திடும் நடுவினிலே சர்க்காரின் முக்கிய சக்கரமாம். சத்தியம் காட்டிடும் நடுவினிலே சர்க்காரின் முக்கிய சக்கரமாம். நித்தியம் சுற்றிடும் நில்லாமலே நீதியை நாட்டிடும் சக்கரமாம். நித்தியம் சுற்றிடும் நில்லாமலே நீதியை நாட்டிடும் சக்கரமாம். நீதியை நாட்டிடும் சக்கரமாம், நீதியை நாட்டிடும் சக்கரமாம்.